ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin kitchen எள்ளு மிட்டாய் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றவங்க குழந்தைங்களுக்கு எள்ளு மிட்டாய் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுக்கலாம். ஒரு கப் எள்ளு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம். கல் தூசு இல்லாத சுத்தமான எள்ளு எடுத்துக்குங்க. தீய தீயாமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், வறுத்து எடுத்துட்டோம். இதை ஆற விட்டுக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதே வானலில் ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கரைஞ்சி வரட்டும். ஏலக்காய் இதை நம்ம ஒரு பவுலில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். அதே வானலில் பொட்டுக்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே எள்ளு கூட ஆற வச்சிடலாம். வடிகட்டின வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். மைதா தடவி வெள்ளை பாக்கு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். திரண்டி வரட்டும். இப்போ நம்ம எள்ளும் பொட்டுக்கடலையும் வறுத்து வச்சதை அப்படி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைவிடாத கிண்டிக்கலாம். மைதா தட்டில் அதை அப்படியே அதேமாரி அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே சின்ன சின்ன பீஸாக ஆற விட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான எள்ளு மிட்டாய் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காத பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா, see you. உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஜாலியாக. இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள்.